சிம்மம் ஏமாற்றத்தை தாங்கிக்க முடியாது. சிம்மத்தால அவங்க கிட்ட இருக்க ஒரு வீக்னஸ், அவங்களால ஏமாற்றத்தை தாங்கிக்க முடியாது, மட்டம் தட்டினா தாங்க முடியாது, புரியுதுங்களா? குறை சொன்னா தாங்க முடியாது. அப்ப தன்னை வந்து பாத்தீங்கன்னா கேவலப்படுத்தினா தாங்க மாட்டாங்க சிம்மம் அப்படின்னு சொல்ல. உண்மையாவே அந்த பையன் கேவலப்படுத்திருக்க மாட்டான். அந்த பையன் வந்து ஆல்ரெடி ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருந்திருக்கலாம். ஆஹ் இல்ல நான் ஆல்ரெடி ஒன்று பொண்ணை லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணை ரிஜெக்ட் பண்ணிட்டா வீட்டுல வந்து கதவு சாத்திட்டு ஓன்னு அழுவுறது. ஆனா வெளில வந்தா கெத்த வர்றது. என்னடி பண்ண உள்ள இவ்வளோ நேரம்? அம்மா கேட்குறாங்கன்னு வச்சுக்கோமா, படிச்சுட்டு இருந்தம்மா, வேலை இருந்துச்சுமா, சும்மா நய நொய் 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 நொச்சு கொட்டிட்டே இருக்காது, உங்க வேலையை போய் பாருமா அப்படின்னு கத்துவாங்க. கோவத்தை எப்படி யார் யார் மேல காமிக்க முடியுமோ அப்படி காமிப்பாங்க. எப்ப பாரு உனக்கு வந்து ஏதாவது கேட்டுட்டே இருப்பியா, நான் படிக்கிறேன்னு தெரியாதா, என்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பியா, வந்து டக்கு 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 டக்குன்னு கதவு தட்டிட்டே இருப்பியா, நீ உனக்கு அறிவே இல்லையா அப்படின்னு கத்துற பிள்ளைங்க சிம்மமா இருக்கும் அப்படின்லாம். புரியுதுங்களா? சரி, அந்த பையன் வந்து வேண்டான்ட்டா ஒரு நியாயமான காரணம் இருக்கு. அந்த பையன் வேற ஒரு பிள்ளைய லவ் பண்றான். உடனே இந்த பொண்ணுக்கு பயங்கர ஈகோ வந்துடும். என்ன நீ வேண்டாண்டியா, அந்த பையன் முன்னாடியே கேட்கும், என்ன நீ வேண்டாண்டியா, என் அழகு என்ன, என் அறிவு என்ன, என் திறமை என்ன, என் படிப்பு என்ன, என்னோட புத்திசாலித்தனம் என்ன, நீ எனக்கு கால் தூசுக்கு சமம், என்ன வேணான்ட்டல்ல, என்ன வேணான்ட்டல்ல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ரியாக்ட் பண்ணிட்டு வீட்டுல வந்து ஆனா எதிர்க்க கோவத்தை காமிக்கிறது, வீட்டுல வந்து விரக்தியில அழுவுறது. அதுக்கப்புறம் மைண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு சபதம் மாதிரி எடுத்துப்பாங்க. அந்த பையன் முன்னாடி நான் சூப்பரா வாழ்ந்து காமிக்கணும், அந்த பையன் என்னை பார்த்து நொந்துக்கணும் ஒவ்வொரு நாளும்.